தம்பி தங்கைகளுக்கு வணக்கம். இன்னொரு லாங் வீடியோல நம்ம வந்து மீட் பண்றோம். ஸோ மழைக்காலமா இருக்கு, மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு, புயல்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க சென்னையில. ஆனா வந்து மழையே வந்து பெய்யல. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், சனி ஞாயிறு இருந்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். ஆக்சுவலி நான் பூனேல இருந்தபோது மிஸ் பண்ண அதே கடை சென்னையில இருக்கு அப்படின் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா அதே ஸ்ட்ரக்சர், அதே பொருட்கள், அதே மாதிரி குவாலிட்டி, அதே மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இப்போ வந்து நான் கையில ஆல்ரெடி வந்து இப்போ நம்மளுக்கு வந்து கார்த்திகை தீபம் வருது பாத்தீங்களா, அதனால கொஞ்சம் பூக்கள்லாம் வாங்கிட்டேன். ஸோ எடுத்துட்டு கடைக்குள்ள வந்து போயாச்சு. லிஸ்ட் வச்சிருந்தேன், லிஸ்ட் எங்கங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ லிஸ்ட் படி போனாதான் செக்ஷன் வந்து சூஸ் பண்ண முடியும், நம்ம எதுல போறோம் அப்படின்ட்டு. அதுவும் ட்ராலியை வச்சுட்டு அங்கங்க கூட்டமா இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் கூட்டமாவே இருந்தது. சண்டே தான், ஆனா புயல் மழைன்னு சொல்லியிருந்தாலுமே கடையில அவ்வளவு கூட்டம். சரின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிட்டு எந்த செக்ஷன் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயினா வந்து நான் அந்த பருப்பு வகைகள் இதுதான் வந்து வாங்கணும். இந்த கடையில வாங்கினதுனால எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கடையை நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். ஏன்னா DMart அப்படின்றது நான் ரொம்பவே பூனேல வந்து பழக்கப்பட்ட கடை எனக்கு. ஏன்னா அங்க வந்து பொருட்களோட பேர்லாம் தெரியாதனால இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்ல தான் வந்து நான் போய் வாங்கிட்டு இருந்தேன். அதுல வந்து DMart வந்து எனக்கு பெஸ்ட்டாவே வந்து பூனேல வந்து அமைஞ்சது. அதே அந்த பூனேயை வந்து நான் மிஸ் பண்ணும்போது இந்த கடை எனக்கு கிடைச்சதுன்றது ரொம்ப பெரிய கிஃப்ட் தான். அதனால கிடைச்சதுக்கு அப்புறம் இது செகண்ட் டைம் தான் போறேன். ஸோ மந்த்லி நம்ம பொருட்கள் வந்து அங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். அதுல வந்து இந்த இது பேர் என்னது, பட்டை, பட்டை இலை வேற பட்டையா, இது பட்டைன்னு நினைக்கிறேன். சோ இந்த பட்டை வந்து ஆக்சுவலி நல்லா சுருள் சுருளா இருக்கணும், அதுதான் ஒரிஜினல் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இதுல கொஞ்சம் கேப்பா இருக்கு பாருங்க. சோ பரவாயில்ல, இதுதான் கிடைச்சது இப்போதைக்கு, சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரம் மசாலா தேவைப்படுது. கரம் மசாலாக்கு வறுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக பட்டை, பூவு இதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு இது வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், பருப்பு வகைகள் தான் பார்த்துருந்தேன். பருப்பு வகைகள் நான் பொதுவா வந்து உதயம் பிராண்ட் வாங்குவேன். உதயம் பிராண்ட் இன்னைக்கு ஃபுல்லாவே எதுவுமே இல்லைங்களா, அதனால அவங்க ஒரு டாடா பிராண்ட் இந்த மாதிரி வேற பிராண்ட் ஏதாவது போட்டிருப்பாங்க பாத்தீங்களா. சோ அது பெஸ்டா இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். டவுட்ஃபுல்லா தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நாட்டு சக்கரை, சரி கிடைக்கல. அதனால வந்து அதுக்கப்புறம் கடைசியா வந்து நான் இந்த கடையோட முக்கியமான இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அப்படியே என்ன சொல்றது, ராவா அப்படியே போட்டிருப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாவும் நம்ம வந்து பேக் பண்ணியும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி லூஸ்ல வந்து போட்டிருப்பாங்க, நம்ம வந்து எடுத்துக்கலாம். அது மைதா மாவு, இது வந்து கேழ்வரகு மாவு. அதனால இங்க பொருட்கள் வந்து லூஸ்லயும் வந்து கிடைக்கும். அதனால ரொம்ப மலிவாவும் இருக்கும். அவங்களுக்கும் நமக்கு நிறைய பொருட்கள் இருந்து எடுத்துக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நான் அங்கேயுமே பூனேலுமே இப்படிதான் நான் வந்து லூஸ்ல இந்த மாதிரி போட்டிருக்க பொருட்கள் தான் நானுமே வந்து சூஸ் பண்ணிப்பேன். சீரகம்லாம் பாருங்க அவ்வளவு கொட்டியிருக்காங்க. சீரகம், மிளகாய், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, இது மாதிரி எல்லாமே வந்து லூஸ்ல வந்து கொட்டியிருப்பாங்க. நம்ம வந்து எடுத்து பேக் பண்ணிக்கலாம். நான் சொன்ன பாத்தீங்களா பருப்பு ஐட்டம்ஸ் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல இந்த தடவை வந்து டிமார்ட்டோட பிராண்டே அவங்களே போடுவாங்க பாத்தீங்களா, அதுல நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு இது எல்லாமே அரை அரை கிலோ வந்து வாங்கிக்கிட்டேன். உளுந்துமே நான் வந்து உதயம் பிராண்ட்ல தான் யூஸ் பண்ணுவேன். சரி இந்த தடவை தான் வந்து உளுந்துமே இங்க வந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து வேக வேகமா கடையில வந்து பொருட்கள் வந்து எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கும்போது வேற யாராவது வருவாங்க, அப்புறம் அவங்களும் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும் கேமரால. அது ஒரு காரணம். அண்ட் கேமராமேன் வந்து அவ்வளோ எனக்கு கரெக்டான லொகேஷன் என்னைய வந்து கரெக்டா எப்பயுமே வந்து சூஸ் பண்ணி என்னைய பண்ண மாட்டாரு. அது ஒரு டென்ஷன். அவர் கிடைக்கிற டைம்ல டக்குன்னு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுனாலே பரபரப்பாவே நான் வந்து கேமரா காமிக்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த பொருட்கள்லாம் தான் நான் வந்து வாங்கியிருக்கோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான், மளிகை சாமான் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன்.
பாருங்க, உளுந்துமே வந்து இங்க லூஸ்லயுமே வந்து இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ அவ்வளவா பிடிக்கல. உளுந்து, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே இருக்கு. நல்லாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனா இங்க என்ன வாங்கல, பூனேல வந்து நான் இந்த மாதிரிதான் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். அப்புறம் பூண்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு பூண்டு பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இங்க பாருங்க எப்படி பேக் பண்ணிருக்காங்கன்னு.
பிளாஸ்டிக் பேப்பர்ல
பேக் பண்ணி பார்த்திருக்கோம். இது வந்து ஒரு நெட்டு மாதிரி பேக் பண்ணியிருந்தாங்க. சோ பாஸ்கெட் வந்து கொஞ்சம் கிரௌடா இருந்தது. அதனால பாஸ்கெட் எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ட்ராலிக்கே நாங்க வந்து பொருட்கள் வந்து மாத்திக்கிட்டோம். இப்போ வந்து அந்த முந்திரி, திராட்சை இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து திராட்சை வந்து தேடிட்டு இருந்தாங்க. அது வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் திராட்சையை வந்து எடுத்துட்டு வேற சரி பிளாக் திராட்சை தான் இருந்துச்சு. உதயம் எண்ணெய் வந்து ஆஃபர்ல போட்டிருந்தானுங்க. அதாவது ஹாஃப் லிட்டர் வந்து 195. அதனால வந்து 1 லிட்டர் டோட்டலி வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு மேல இருக்கிறத வந்து யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா அடியில அந்த ஓட்ட ஓட்டையா இருக்கு பாத்தீங்களா அது யூஸ் பண்ணுவோம். இதுல வந்து அட் டைம்ல ரெண்டுமே கொடுத்திருந்தானுங்க. இது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியல. ஒருவேளை ஃபோல்டு பண்ணி யூஸ் பண்ணுமா அப்படின்னு தெரியல. அது வந்து வித்தியாசமா இருந்தது. அதுக்காக நான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. நான் தான் சொல்லியிருக்கேனே, நான் சும்மாவே எல்லா பொருட்களையும் ஆச்சரியமா பார்ப்பேன். இதுல உண்மையிலேயே ஆச்சரியமான பொருட்களா இருந்தா நான் எப்படி பார்ப்பேன்னு பாத்துக்கோங்க. சோ அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் அந்த அப்பளம் பொரிக்கலாம்னு நினைக்கிறேன். இதுல வந்து அப்பளம்னா நிறைய போட்டுட்டு எண்ணெய் வச்சுட்டு அது உள்ள வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஜூஸ் இது பண்ணிக்கலாம். இது வந்து ஜூஸ் வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு பார்த்தேன். என்னன்னா அந்த உருளைக்கிழங்குலாம் நம்ம வந்து பண்றோம் பாத்தீங்களா, ஃப்ரை பண்ணி உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து வாங்கிக்கிறோமே கடையில எல்லாம், அந்த இது கூட அது மாதிரி ப்ராடக்ட் கூட கொடுத்துருந்தாங்க. இது பாருங்க, இதுதான் அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்றது. சோ இதை வந்து உள்ள வச்சுட்டு அந்த எண்ணெயை வந்து ஸ்குவீஸ் பண்ணி அமுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் அந்த உருளைக்கிழங்கு. அதுவும் பார்த்தேன். சோ வித்தியாசமா இருந்துச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் இது என்னது, இது முட்டை வேக வைக்கிறதா, முட்டையை கட் பண்றதா, இல்ல வந்து பிரெட் டோஸ்ட் உள்ள வச்சு பண்றதா என்னன்னு தெரியல எனக்கு இது வந்து. சரி, ஆனா உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அவசர அவசரமா பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. ஏன்னா கேமராமேனோட இது அந்த மாதிரி, கேமராமேன் டைம் நிறைய கொடுக்க மாட்டாரு எனக்கு. அதனால டக்கு டக்கு டக்குன்னு எங்க இதை பண்ணுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பேன். அதனால ஃபாஸ்டா பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம், அதுக்காக தான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த எண்ணெய் எல்லாம் வந்து நம்ம இப்போ முறுக்கு புளியறோம், முறுக்கு புளியும் போது அது உள்ள எல்லாம் நம்ம கையை விட்டு பண்ண முடியாது இல்லைங்களா, அதெல்லாம் நான் பிராக்டிகலி பார்த்தேன். அப்ப இந்த இது ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்து உள்ள எல்லாம் வந்து எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எங்கெங்க வேணுமோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா சில்வர் செக்ஷன் வந்து போயிருந்தோம். அங்க வந்து நம்ம வாங்குற பொருட்கள்லாம் எதுவுமே இல்ல, சும்மா வேடிக்கை பாக்குற பொருட்கள் தான். அப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸ் பார்த்திருந்தோம். டிஃபன் பாக்ஸ் வந்து 200ல ஒரு டிஃபன் பாக்ஸ் கொஞ்சம் மீடியமா இருக்கிறது 200 ருபீஸ்ல இருந்தது. கொஞ்சம் பெருசா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 400 ருபீஸ்க்கு வந்து வந்துச்சு. பையனுக்கு ஒண்ணு இப்போதைக்கு தேவைப்படுது. ஆக்சுவலி ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து அக்கா வீட்டுல எங்கேயோ விட்டுட்டானுங்க. அதனால சரி வாங்கிக்கலாமா அப்படின்னு பாத்துட்டு இருந்தோம். அப்புறம் தேவையில்லாம எதுக்கு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஸ்கூல் டைம் கூட இல்ல, எதுக்கு இப்ப தேவையில்லாம வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விட்டாச்சு. வெறும் ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டு, ஆனா நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த பொருட்கள் எல்லாமே அங்கேயுமே அப்படிதான், டிமார்ட்லயுமே அப்படிதான், அதாவது பூனே டிமார்ட்லயும் அப்படிதான் நல்லாவே இருக்கும். எல்லா பொருட்களுமே நல்லாவே இருக்கும். அங்க வாங்கின பொருட்கள் நான் இப்ப வரைக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலே எனக்கு இங்கேயும் பார்த்தேன் ப்ராடக்ட்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கேயும் ரொம்பவே நல்லா இருக்கு எல்லாமே.
இப்பதான் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம். அப்போ வந்து என் பெரிய பையன் டவல் ஒண்ணு அங்க ஊர்லயே வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி கடைக்கு போன உடனே சரி ஒரு டவல் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி டவல் தான். ஆனா நான் வெளியில வாங்கும்போது கிட்டத்தட்ட 150 190 அந்த விலையில வாங்கினேன். அந்த சேம் நான் வச்சிருக்க அதே பிராண்டு அதே இது கடையில வாங்கினேன். இங்க வந்து 100க்குள்ளதான், 89 இவ்வளவுதான் அந்த டவல். அப்படியே ரொம்ப இதா இருந்தது. ஐயோ ஒரு 50 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வெளியில வந்து வாங்கிட்டோமே அப்படின்னு. ஏன்னா இது சூப்பர் மார்க்கெட், இதுல வந்து நிறைய பேர் வாங்குவாங்க அப்படின்றதுனால ஹோல்சேல்ல வந்து கிடைக்கிறதுனால இவங்க வந்து கொஞ்சம் கம்மியா கூட விற்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அதான் காரணம். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அண்ட் இந்த மேட் வந்து பக்கத்துக்கு ரொம்பவே அழகா இருந்தது. சரி இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அவங்கள்ட்ட. இப்ப நம்ம வீட்டுல பூனை குட்டிங்களா இருக்கு பாத்தீங்களா, அவளுங்க வந்து இப்ப குளிருக்கு வந்து வரும்போது அந்த மேட்ல தான் வந்து படுத்துக்கிறாளுங்க. சோ இதை நல்லா அவங்களுக்கு நல்லா பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஆனா பாத்தீங்க அப்படின்னா அது இன்னொரு ப்ளூ கலர் பாருங்க, இதை பார்த்து வச்சுக்கோங்க. பின்னாடி இதுல இருந்து ஒரு விஷயம் இருக்கு நான் சொல்றேன். இந்த ப்ளூ கலர் மேட்டும் நல்லா இருந்துச்சு. சோ ரெண்டுமே வந்து வாங்கிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணியிருந்தேன். அது 200, அந்த ப்ளூ கலர் மேட் வந்து 300. ஆனா பில் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த பிரவுன் கலர்ல வந்து பில் இல்ல. ஆனா இந்த பிங்க் கலர் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதாவது இந்த பிரவுன் கலர்ல வந்து பில் இல்ல. சரின்னு சொல்லிட்டு சரி நான் என்ன பண்ணேன், இந்த ரெண்டு மேட்டையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம், ஏன்னா அவங்க வந்து பில் போட முடியாது. இந்த பிங்க்ல இருக்கக்கூடிய பில்லை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம், அதுக்கு பதிலா நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் எல்லாம் கூட நான் வந்து புனேல வாங்கியிருக்கேன். சேம் ப்ராடக்ட் அப்படியே இங்கேயும் இருந்துச்சுங்களா, அதனால இங்க பாருங்க நான் புனேல வந்து வாங்கின ப்ராடக்ட்லாம் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலர் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வாங்கலாமான்னு யோசிச்சேன். ஆனா நமக்கு இப்ப தேவையில்லையே, அப்புறம் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எல்லா பாக்ஸுமே சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான பாக்ஸ் பாருங்களேன், இலை மாதிரி இல்ல லீஃப் மாதிரி. இதுல ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நல்லா இருந்துச்சு, அதுக்காக தான் காமிச்சேன். விலை கூட நான் எவ்வளவு என்னன்னு பாக்கல, பட் நல்லா இருந்தது, அதுக்காக தான் காமிச்சிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல கிராமத்துல இருக்கவங்க இதை பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல. சோ எல்லாரும் பாத்துக்கோங்க, எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் வந்து பார்த்தேன். இது வந்து ஃபில்டர் தான், ஆல்ரெடி ஃபில்டர் பண்றது நம்ம வீட்ல இருக்கு ஆல்ரெடி. இதுல வந்து நம்ம காய்கறி, சாப்பாடு, இது எல்லாமே காயெல்லாம் வேக வச்ச உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கிறோம்னா இதுல ஜஸ்ட் ஃபில்டர் பண்ணிக்கலாம். சோ அதுக்கானதான் அப்பளம் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும். அதாவது அந்த ஆயில் எல்லாம் ஃபில்டர் ஆகிறதுக்காக டிஷ்யூ பேப்பர் மேல போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நல்லா இருந்தது, கொஞ்சம் டபுள் இதுல கொடுத்துருந்தாங்க, வெறும் சில்வரா இல்லாம கொஞ்சம் ஒயிட் கலர் கலந்து வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் பவுச் எல்லாம் பார்த்தேன், குட்டி குட்டியா நல்லா இருந்துச்சு பவுச்லாம். நான் இவ்வளவு டீடைலிங்கா நான் வந்து இந்த கடையில வந்து பார்த்தது இல்ல, அதனாலதான் நான் இந்த வீடியோல நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பெருசு பெருசு இது ஜஸ்ட் 100 150 தான் நினைக்கிறேன். நல்லா இருந்தது. அது கலரோட அந்த மேல இருக்க டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா யூனிக்கா இருந்தது. பாத்துட்டு இருந்தேன், வேணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒரு கான்வர்சேஷன் போச்சு, வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்ல இல்ல நான் வேணாம்னு சொல்லி நீ வாங்காம இருந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு, ஆனா கடைசியில வாங்கல. ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி இருக்கு வீட்டுல, அதனால வாங்கல. பட் டிசைன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. கம்மி பிரைஸ்ல அதை போட்டிருக்காங்க பாரு, 129 நினைக்கிறேன். ஸோ 129, அதனால அதை வச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் இருந்துச்சு, காமிக்கிறேன் பாருங்க உங்கள்கிட்ட. இன்னொரு பவுச்சு, இந்த பவுச்சுல இன்னொரு பவுச்சு. நம்ம வந்து இப்போ பென்சில், எரேசர்ஸ் இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். இந்த பவுச்ல வந்து நம்ம பர்ஸ் நம்ம எடுத்துட்டு போறோம் பாத்தீங்களா, ATM card இந்த மாதிரி இதுல வந்து போட்டுக்கலாம். ஆனா இன்னொரு பவுச் நான் காமிக்க போறது வந்து எப்படின்னா, நம்ம வந்து இப்போ வீட்டுல பென்சில்ஸ், எரேசர்ஸ் பசங்களுக்கு தனித்தனியா, இப்ப ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு பசங்களுக்கு தனியா வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ராடக்ட் தான் அது. அதை நான் வந்து பார்த்தேன், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காக ரெண்டு வாங்கினேன். அதை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆனா நானே சூஸ் பண்றதுனால இதுல ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கலர் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க, அந்த கலர் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வானுங்க. அதனால பிங்க் கலர் நான் சூஸே பண்ணல. கேர்ள்ஸ்னா பிங்க் கலர் எடுத்துக்கிறானுங்க. ஆனா அந்த பாய்ஸ் கிட்ட கொண்டு போய் பிங்க் எடுத்தா இது கேர்ள்ஸ் இது எதுக்கு எனக்கு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு வானுங்க. அதனாலே கலர்ஸ் வந்து பார்த்து சூஸ் பண்றதா இருக்கு. அதனால ஒரு லைட் பிங்க்கும் அதுக்கப்புறம் பிளாக்கா வேற என்ன கலர் எடுத்தேன், சோ ரெண்டு ரெட் எடுத்தேன். ரெட் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். சோ இது வந்து திங்ஸ் அவனுங்க மெயின்டைன் பண்றானுங்களோ இல்லையோ, நான் அவனுங்க ப்ராடக்ட் டே இது உங்களுது இது ஒண்ணுது அப்படின்னு ரெண்டு பசங்களுக்கு போட்டு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு வாங்கினேன். அதுவுமே வந்து 150யா 199ஆ 150 I think 100 rupees அது வந்து. சோ அதை ரெண்டு வந்து வாங்கிக்கிட்டேன். ஆனா வாங்கி ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. எப்படி தெரியுங்களா, வந்து காமிச்சதுக்கு அப்புறம் சொல்றானுங்க, அம்மா இது என்னம்மா எல்லாம் கேர்ள்ஸ் ப்ராடக்டா வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இது உள்ள கண்ணாடி எல்லாம் வந்து இருக்கு, போங்கம்மா இதெல்லாம் நீங்களே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டானுங்க. சரி போங்கடா டேய், கண்ணாடி இருந்தா என்னடா, நம்ம பாட்டுக்கு என்ன தேவையோ அதை தானடா வச்சுக்க போறோம் அப்படின்னா, இது கேர்ள்ஸ் ப்ராடக்ட் தான் பாருங்க. சரி பரவாயில்ல போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க திங்ஸ் எல்லாம் போட்டு அது உள்ள வச்சிடறேன். பென்சில், எரேசர், ஷார்ப்னர் அப்பதான் தேடுவானுங்கல்ல, அதுக்காக சரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பிளாக் எடுக்கிறேன்னு சொன்னா எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல பிளாக் வேண்டாமா, நீ ரெட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லிட்டு லைட் இது பாருங்க, லைட் கிரீன் அண்ட் ரெட் தான் வந்து எடுத்துட்டு வந்தேன் வீட்டுக்கு. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா அதை விட்டதுக்கு அப்புறமும் மனசு வரல. எத்தனை ப்ராடக்ட் வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்காங்க. ஆனா எல்லா ப்ராடக்ட்டும் அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு அந்தந்த ப்ராடக்ட் ஒரு யூனிக்னஸ் இருக்கு. ஆனா இந்த இது பாருங்க, துணியில இது ஹோம் மேடுங்க, அதாவது ஹோம்மேடா ஹேண்ட்மேடு, அதனால விலை வந்து இதை விட அதிகம். அது வந்து இதோ பாருங்க, இதுதான் நம்ம எடுத்த பொருட்கள். இப்ப நம்ம வந்து பில் போட போறோம். பில் செக்ஷன்ல ரொம்பவே கூட்டம் அதிகமா இருந்தது. சரி பரவாயில்ல, இந்த மேட்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு, சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். பில் போடுற இடத்துல கொஞ்சம் கூட்டமா இருந்துச்சு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெயிட் பண்ற இடத்துலயே அங்க ஏதாவது வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த அயன் பாக்ஸ் வந்து ரொம்ப நாளா வாங்கணும்னு பாத்துட்டு இருக்கேன். இந்த அயன் பாக்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கு. ஆக்சுவலி எனக்கு லேசா இருக்கிறது வாங்கணுமா இல்ல வந்து வெயிட்டா இருக்கிற ப்ராடக்ட் வாங்கணுமா அயன் பாக்ஸ்ல அப்படின்றது கன்ஃபியூஷனாவே இருக்கு. அந்த வெயிட்டா இருக்கிற ப்ராடக்ட் வந்து 1000 ருபீஸ். எதுல எடுத்தாலுமே, எந்த பிராண்ட்ல வந்து எடுத்தாலுமே 1000 ருபீஸ் போட்டிருந்தாங்க. என்னன்னு தெரியல, எதை வாங்குறதுன்னு தெரியல, அதனால சும்மா பாத்துட்டு இருந்தேன் இதை வந்து. ஆனா இன்னும் நினைச்சிட்டு இருக்கேன், அயன் பாக்ஸ்ல நம்ம என்ன வாங்கணும், வெயிட்டா இருக்கிறது வாங்கணுமா இல்ல லைட் வெயிட்ல இருக்கிறது வாங்கணுமா அப்படின்னு குழப்பமா தான் இருக்கு. சோ அதுதான் பாத்துட்டு இருக்கேன். 1000 ருபீஸ் இந்த ப்ராடக்ட் வந்து. இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் வந்து லைட் வெயிட்ல இருந்துச்சு, ஆனா அது நல்லா கலர் கலரா இருந்துச்சு மேல. இதெல்லாம் சும்மா வேடிக்கை பாக்குறது, ஏன்னா பில் போடுறதுக்குள்ள நமக்கு வந்து போர் அடிக்கும் பாத்தீங்களா, அதுக்காக பாத்துட்டு இருந்த ப்ராடக்ட்ஸ் தான் இதெல்லாம். ஆனா இப்ப பாத்து வச்சாதான் சப்போஸ் வேணும்னா கூட அடுத்த தடவை எடுக்க முடியும், அதுக்காக தான் நான் வந்து பாத்துருந்தேன். செம்ம லைட் வெயிட், இதெல்லாம் பார்க்கவும் நல்லா இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரியல. ஸோ 499, அதாவது 500 அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து இந்த சின்னதா இருக்கிறது 400, பெருசா இருக்கிறது 1000 ருபீஸ், எனி பிராண்ட்.
ஒரு வழியா பில்லாம் போட்டு கிளம்பியாச்சு. ஸோ பில் செக்ஷன் முடிச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இவங்க வந்து இதுக்கு முன்னாடி நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தோம். நான் டோக்கன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனா நான் வந்து கோபமா இருந்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மேட் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு மெரூன் கலர் மேட் வந்து அவங்க எடுத்துட்டாங்க. பில் போடுற டைம்ல அந்த ப்ளூ கலர் மேட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால நான் வந்து கோபமா வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கேன்.